Hi குட்டீஸ், இன்னைக்கு நம்ம நான்கு நண்பர்கள் அப்படிங்கிற கதையை தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலில் வர கதையெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதியில் நான்கு நண்பர்கள் சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. ஒரு காகம், ஒரு எலி, ஆமை மற்றும் மான். இவங்க சுதந்திரமா பேசி சிரிச்சு பொழுத கழிச்சிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் அந்த பகுதிக்கு வேட்டைக்காரன் ஒருவன் வரது மான் பார்த்தது. உடனே அது தன் நண்பர்கள் கிட்ட ஓடி வந்து தான் பார்த்த விஷயத்த சொல்லுச்சு. மேலும் பாதுகாப்பான இடத்துல நம்ம மறைஞ்சுக்கணும்னு சொல்லுச்சு. உடனே ஆமை
நண்பர்களே, என்னால உங்கள போல வேகமா ஓட முடியாது.
அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுச்சு. உடனே எலி
நண்பரே, பதறவோ பயப்படவோ வேணாம். பதறாத காரியம் சிதறாது. அதனால பொறுமையா இருங்க.
அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த ஒரு பொந்துக்குள்ள போய் ஒளிஞ்சுக்குச்சு. காகமும் உயரமான ஒரு மரத்துல போய் பதுங்கிக்கிச்சு. மான் ஒரு புதர்ல ஒளிஞ்சுக்குச்சு. அப்போ அங்க வந்த வேடன் ஆமைய பார்த்ததும் அதை எடுத்து தம் பைக்குள்ள போட்டுக்கிட்டு அங்கிருந்து நடக்க ஆரம்பிச்சான். ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த மத்த மூணு நண்பர்களும் இத பார்த்தாங்க. வேடன் அங்கிருந்து கிளம்பின உடனே அவங்க கூடினாங்க. தங்களோட ஆமை நண்பரை காப்பாத்துறதுக்காக மூணு பேரும் சேர்ந்து திட்டம் போட்டாங்க. அதன்படி காகம் உயரமா பறந்து வேடன் போற வழிய மானுக்கு சொல்லுச்சு. மான் வேடன் போற வழிக்கு வேறு பாதை வழியா போய் செத்து போற மாதிரி அங்க படுத்துக்குச்சு. அங்க வந்த வேடன் இறந்து கிடந்த மானை பார்த்த உடனே பைய அப்படியே கீழே போட்டுட்டு மானை தூக்குறதுக்கு போனான். இதை பயன்படுத்தி எலி பைய கடிச்சு ஆமை வெளில வர உதவி பண்ணுச்சு. ஆமை தப்பிச்ச உடனே காகம் அங்கேருந்து பறந்து வந்து மான் தப்பிக்கிறதுக்கு கூச்சலிட்டது. மான் தப்பிச்சு ஓடிடுச்சு. வேட்டைக்காரன் ஏமாந்து போனான். குழந்தைகளே, இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்கிற பாடம் என்ன? ஒற்றுமையே பலம். இந்த நான்கு நண்பர்கள் மாதிரி ஆபத்தான நேரத்துல பதறாம ஒன்றுபட்டு செயல்பட்டா ஆபத்திலிருந்து நம்மளை காப்பாத்திக்கலாம்.
Thanks for watching.
Please like, share and subscribe.